அம்மா, ஆடையெல்லாம் கழட்டி விட்ட சரி, இதோ ஆபரணம்லாம் கழட்டி விட்ட.
அண்ணி சரி. சரி.
இந்த ஆடையாகப்பட்டது தங்க சரிகையும் வெள்ளி சரிகையும் இருக்குது. அதனால நீ செய்யக்கூடிய வேலையில மாசுபட்டா இந்த ஆடையை அழுக்காகி விடும்.
ஓஹோ
இந்த ஆடையை கழட்டி விட்டு நான் தருகின்ற ஒரு ஆடை, அதை கழட்டி அதாவது உடுத்தி கொண்டு இதை அவுத்தி விட்டு நான் தரக்கூடிய ஆடையை உடுத்தி கொண்டு பிறகு நீ அந்த வேலையை செய்யலாம்.
ஓஹோ, இதெல்லாம் அண்ணா ஆசையோடு வாங்கி கொடுத்தாரு. எல்லாம் தங்கத்திலேயே எல்லாம் ஜருக போட்டு வாங்கி கொடுத்தாரு.
உண்மைதான் போட்டிருக்குது,
இது வந்து ஏன் மாசுபடணும்?
உண்மைதான்.
நீ கொடுக்கக்கூடிய சீலையை கட்டிக்கிட்டு நான் வேலை செய்யிட்டா?
வேலை செய்ய அப்புறம் மாத்திக்கலாம்.
எங்க அன்னைக்கு என்ன ஒரு மனசு. அண்ணி அண்ணி சொன்னா எனக்கு அம்மா சொன்ன மாதிரி.
பின்ன நினைச்சுக்கிட்ட?
அவங்க சொல்ல நான் என்னைக்கோ ஒண்ணு தட்டி இருக்கிறேனா?
ஐயோ, என்ன பாக்குறது ஒண்ணு, மேச்சேரி பத்திரகாளி பாக்குறது ஒண்ணு.
இன்னொரு 10 நிமிஷம்.
ஆமா, நீ எல்லாம் இந்த ஊர்லயே பேசிக்கிட்டாங்க.
லாரிச்சாண்டா.
அண்ணி
எது இந்த சீலை என்ன ரேட்டுன்னு தெரியுமா? தோல் சீலைன்னு நீ சாதாரணமா சொல்லிவிட்ட. எம்மா போய் விலையில உடச்சி கையில விலையில ஏற்றி வாங்கிட்டு வந்த அந்த தெரியுமா?
உங்க அம்மா அதுதான் உங்க அம்மா மேல அவ்வளவு பாசமாக்குது. நாத்தனாலையும் உங்க மாமியாலையும் இவ்வளவு கொடுமை பண்றேன்.
ஏன் ஏன் சிவமா, நீ எத்தனை நாள் உங்க மாமியாருக்கு சோறு போட்ட பாவம்?
உங்க பிரச்சனை விடிக்கிட்டும், உங்க பிரச்சனை விடியட்டும்.
ஆறு ஏன் என் பிரச்சனை 30 பேர் வந்தாலும் நான் பார்த்துருவேன்.
எல்லா பொம்பளையும் கொடுமை செய்யறது,
என்ன சவுண்ட் வருது?
என்ன சக்கரத்தை என்ன என்ன சவுத்து?
இவ்வளவு கொடுமை ஆகவே ஆகாது.
ஏன் ஏன் உங்க வீட்டுக்கு வந்த நான் சண்டைக்கு? என் வீட்டுல 1000 நடக்கும், நீ ஏன் கேக்குற? பாவம். ஏன் என்னத்துக்கு கேப்ப? பாவம். ஏன் உன் பிரச்சனையை வச்சுக்கிட்ட நீ கேக்குற?
இன்னொரு பொம்பளை ஒரு பொம்பளை சிக்கிட்டான்னு பிடிச்சிட்டு ஆட்டி பாட்டு.
அண்ணி, நான் நீங்க சொன்னது போல இந்த ஆடை ஆபரணங்கள் எல்லாம் போட்டுக்கிட்டேன். எல்லாம் கழட்டி கொடுத்து நீங்க சொன்ன போல சீலை கட்டிக்கிட்டேன். அதனால சீக்கிரம் வேலையை கொடுங்க, நான் வேலையை செஞ்சுட்டு நான் காலேஜுக்கு போகணும் அண்ணி.
அப்படியா?
ஆமா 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 அண்ணி.
இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு காலேஜ் போறேங்கிற. நீ காலேஜ் போறதான் நான் உனக்கு கொடுக்கறதான் வேலை. அதனால இப்ப என்ன வேலை தெரியுமா? முதல்ல எங்க நீ
சொல்லுடி. சொல்லிடியா? உள்ள எங்க வீட்டுக்காரிப்பா
போய் முதல்ல வாச கூட்டணும்.
வாச கூட்டணும்.
ஆமா, போய் விளக்கமாறு எடுத்துட்டு வா.
விளக்கமாறு
விளக்கமாறு
ஓட்டு போட்டு ஓட்டு.
இந்த தேவி சுத்தமா கூட்டு பார்க்கலாம். சுத்தமா கூட்டு.
அது
வந்து பாக்குறவங்க எல்லாம் வெறும் குப்பை கோலமா இருக்குதுன்னு சொல்லுவாங்க. சுத்தமா
நானா கூட்டணும்.
இல்ல இல்ல, நீ கூட்ட வேண்டாம். இது எதுக்கு எடுத்து சொன்னேன்?
ஏங்க எனக்கு வேலை செஞ்சு வேலை செஞ்சு கை காலெல்லாம் வலிக்குது.
ஓய், ஐயோ வலிக்க கூடாத.
ஏங்க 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 ஏங்க
தேவி தேவி, ஐயோ
ஏய், ஐயோ,
ஏங்க
ஏங்க
எல்லாரும் போய் எடுத்து கிளம்பிடுவாங்களே.
ஏங்க
இந்த வேலை போய்
ஏம்மா, நீ அந்த பிள்ளைய கூட்டு சொல்ல நேரம் முதல்ல அவங்க அண்ணனை கூட்டு சொல்லு.
யாரு
அவங்க அண்ணனை
நான் கூட்டணுமா? நான் கூட்ட மாட்டேன்.
பின்னாடி கூட்டுவா?
நீ இருக்கிற கூட்டு.
என்னால தான் உடம்பு வலி தாங்க முடியலையே.
சீவேரி பெருமாயா.
அப்புறம் ஆற கூட்ட சொல்லலாம்.
உங்க தங்கச்சி இருக்கிறாளே.
அப்படியா தங்கா? இந்த வாசல்லாம் பெருக்கி சொல்லலாம்னு பாக்குறேன். ஆனா அவளுக்கு தெரியாதுல்ல, சின்ன பிள்ளை. இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சதுல
என்னங்க
ஏப்பா காலேஜுக்கு போற பிள்ளை என்னப்பா கூட்டம்?
செஞ்சிருக்கிறா. படிக்கிற பிள்ளை எப்படி கூட்டும்?
சீலையை அவுத்து விட்டு அவுத்து விட்டு காமிச்சு
படிக்கிற பிள்ளை எப்படி கூட்டும்?
ஏன் ஒரு நாளைக்கு அந்த குட்டக்காளி கூட சொன்னா.
ஏங்க ஏங்க
ஒரு நாளை கூட்ட. ஐயோ இல்ல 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 அம்மா, சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேளம்மா.
ஆகட்டும்ண்ணா, ஆகட்டும்ண்ணா, ஆகட்டும்.
எப்படி தெரிஞ்ச வரைக்கும் நீ செய்ய.
புரியுது விளக்க மாட்டேன்.
என் தங்கச்சி அழுவுறா, நீயாவது கூட்ட.
என்ன
இல்ல குடு கூட்டு.
ஏய், இது என்ன திறந்து விடு விடாட்டாச்சு.
அந்த ஆம்பளை இதோட கண்டுக்கிட்டு
அம்மா, ஐயோ, நான் வெள்ளி பேனா இந்த சண்டாளி பிடிக்க ஐயா. அம்மா, நான் விளக்கு மாறி இந்த சண்டாளி பிடிக்கலாச்சி. வெள்ளி பேட பிடிக்க தெரியாது எனக்கு, விளக்க மாதிரி பிடிக்கிறது அம்மா. அம்மா, என் தாயாரா இப்ப இருந்திருந்தா. அம்மா, என் பதினி.
ஏய், இதே முக்கியமான கதை வந்து வாயில வார்த்தை.
அடி அப்படி இல்ல இப்படி கூட்டணும்.
ஐயோ தெய்வமே, வெள்ளி தெய்வமே, எனக்கு இந்த மாதிரி கொடுமை வந்துருச்சுமா அம்மா.
அடி ஆணவத்தான் தேவிடியா யாத்திரத்தான் கூட்டியார். அப்படி இல்ல இப்படி கூட்டணும்.
ஏ சண்டாளா,
அடி அப்படி இல்ல இப்படி கூட்டணும். நீ அமரத்தை குளிர்ச்சியாலே அதான் குடலுக்கார குளிர்ச்சியாலே அப்படி இல்ல இப்படி கூட்டணும்.
ஐயோ காய்ச்சல் மொல்ல மொல்ல மொல்ல. ஐயோ மொல்ல காய்ச்சலா.
ஐயோ
ஐயோ காய்ச்சல், ஐயோ அடிக்க வேண்டாம். ஐயோ காஞ்சனா, காஞ்சனா நான் சொல்றதை கேளு.
அப்படி இந்த மோசம் செய்யலாகுமா? ஐயோ
காஞ்சனா
எனது அண்ணி, இந்த மோசம் செய்வதற்கு எத்தனை நாள் காத்திருந்தா என் தக்காளி? ஐயோ அம்மா, ஐயோ வேண்டாம்மா, ஒட்டால நல்லா துடிப்பதம்மா. ஐயோ என் சாமி, அம்மா சந்தன மக்களுக்கு கையி அண்ணியாலே. ஐயோ அம்மா, சந்தன குழம்பு கை இன்னைக்கு சாமி கலக்கிறனே. அண்ணி தலை போல காலப்பாச்சி அண்ணியாலே. ஐயோ அம்மா, அம்மா குங்கும மக்களுக்கு கையி அண்ணியாலே. ஐயோ என் அண்ணன் இருந்தா இந்த மாரி கொடுமை ஆயிருக்குமா அம்மா?
அண்ணி சாடப்பற காலமாச்சி அந்த தேவி நான் பிறந்த நாள் முதலா இந்த கையால சந்தனம் கலக்கிருப்பேன், குங்குமம் கலக்கிருப்பேன் அம்மா. இன்றைக்கு கால சாணி கலக்கிறேன் அம்மா. அண்ணியா சந்தனம்மா அண்டி கலக்கும் கையே. ஐயோ அப்பா,
புண்டவாயின அப்படியே இறங்க இறங்க ஏற தேய்ச்சி விட்டு தெரிஞ்சு மற மாட்டோம்.
வேண்டாம்மா, அங்கே தேய்ச்ச மாதிரி தான் கிடக்குது.
ஏண்டி இந்த ஜக்காலத்தை வச்சு யாருமே வேலை பழக்கலையான்னு கேட்டால இப்படியா இப்படியா செத்த வீட்டுக்கு நெடுவுலையும் இருப்பாங்களா, சாணம் அப்படியே இருப்பாங்க சொட்ட சொட்டியா?
எனக்கு தெரிஞ்சவர்களும் பண்ணிருக்கிறேன் அண்ணி.
தான் சொல்லிட்டா கேட்பாங்களா?
ஏண்டி இதை பார்த்தாவது அந்த சக்கரத்தை வாயை மூடிட்டு இருக்கிறது இல்ல. அப்படியே சுடுகடி எத்த சோட்டு வித்த சோட்டு சுடுகடி போட்டு இடத்துல பெரட்டி விடிகாலம் திங்கணுங்கிற அவன். நெசமாலுமே சொல்றேன், நேற்று காட்டுல வந்து தோசை கட்டிட்டு வந்துக்கிறான் இதுக்குன்னு என்னடா நினைச்சுக்கிட்டேன். தண்ணி ஊத்துறேன் கொஞ்சம். சாணம் போனதா இருந்த இங்க பாரு, நான் சாணம் போட ஆரம்பிச்சேன்னா அப்படி சல்லொலிக்கிட்டு பார்க்கணும்.
ஆமா,
அப்படி சீலை எடுத்து சொருவிக்கிட்டு அப்படி முழங்கால் தெரிய அப்படி நின்னுக்கிட்டு நான் சாணம் போட்டேன்னா சல்லு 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 ஒலிக்கு வாசல் தெளிச்சு விட்டு போகணும் என்
ஏய் கீழே இறக்க மாட்டேன்.
ஆமா,
மாப்பிள்ளைங்க.
நான் கத்துக்கிறேன் அண்ணி.
மோளுக்குவாங்க.
அவளை நாத்த அடிக்குமா இல்ல?
சாணம் போட்ட அப்படி ஒரே கூட போட்டு சட்டை தலைமால் தெரிஞ்சு சாணம் எப்படி போடணும்னு நீ மட்டும் பரவாத, இங்க இருக்கிற சக்காலத்தைங்க எல்லாம் சேர்ந்து போட விட்டு இன்னைக்கு
நீங்க ஒரு முறை போட்டு காட்டணும்.
எல்லாமே பழகிக்குவாங்க.
பின்ன நினைச்சுக்கிட்ட.
போட்டு பழகிக்குவாங்க.
அடி அப்படி இல்ல இப்படி போடணும். அடி அளவத்தான் தேவடியா யாந்திரத்தான் கூட்டியாலே அப்படி இல்ல இப்படி போடணும்.
சக்காலா என்ன திருப்பி வியாபாரத்துக்கு போயிட்டு என் நிலைமை என்னன்னு பாத்தியா அம்மா? இந்த தங்கச்சி பழம் கொட்டுவா மனசுக்கு பேசுறியா அம்மா?
அடி அப்படி இல்ல இப்படி போடணும். அளவத்தான் தேவடியா யாந்திரத்தான் கூட்டியாலே அப்படி இல்ல இப்படி போடணும். எங்க போயிட்டாரு?
தேவி, கண்ணு, காஞ்சனா, ஐயோ காஞ்சனா, ஐயோ காஞ்சனா, அடிக்க வேண்டாம், அடிக்க வேண்டாம் காஞ்சனா.
ஆமா, இந்த தேவடியார சண்டை பண்ணி கலப்பா காப்பி வாங்கிட்டு வா, கலக்கான்னு. ஆமா, நல்லா கொல கொல வாங்கிட்டு வா. ஆ, பாப்பத்து பையன் மாதிரி சொல்லி போட்டு தருவா.
வேலை செஞ்சு கழிச்சு விட்டா வாங்கிட்டு
ஏன் பின்ன நினச்சிக்கிட்டேன்? ஏன்னா தலையில கை வச்சு தூங்குறவன் நினச்சிக்கிட்டேன். என்ன வேலை செஞ்சு செஞ்சு தான் தொறும்பா அரைச்சி கிடக்குறேன்.
சட்டை கூட நான் இழுக்கிறேன், ரெண்டு இழுத்து.
பார்க்குறியா? பாரு இழுக்கிறாங்களே, இங்கே பாரு. புண்டை வாயின எத்தனை வேலை செய்யிட்டோம், எத்தனை வேலை செய்யிட்டோம்?
நீ ஒரு வேளை நீ செஞ்சிருக்கலாம்ல. அடிக்க வேண்டாம் தேவி.
எந்த வேலை?
என் தங்கச்சியே, என் தங்காவை அடிக்க வேண்டாம்.
அது இப்படித்தான் வேலை செய்வியாடி தேவடியா அப்படின்னு அவளை கேளு.
கேளு. இப்படித்தான் நீ வேலை செய்வேன் தேவடியா?
ஆற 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 கேட்க
நீ அப்படி சொல்ல சொன்ன சொல்லிவிட்டேன்.
என்னைய கேட்க சொன்ன?
பின்ன என்ன பண்ணட்டும்?
அந்த சக்கரத்தை செவத்தை தேவடியா பார்த்த பிள்ளைக்கிற பாரு, அவளை கேளு.
கேட்கணுமா?
உன் தங்கச்சியை பார்த்து இப்படித்தான் வேலை செய்வியாடி தேவடியா.
ஏடி இப்படித்தான் வேலை செய்வேன் தேவடியா?
கை மேல விழுவுதுடி, கை மேல விழுவுது.
இப்படித்தான் வேலை செய்வேன் தேவடியா?
எப்படி
ஐயோப்பா, நீ சொன்ன மாதிரி தானே என் தங்கச்சி பார்த்து நான் சொல்லிவிட்டேன்.
நாங்க எங்கத்தான் போகட்டும்? இந்த புண்டவாயங்களை அப்படியே அந்த புண்டவாய தான் இந்த ராஜா பையன் புண்டவாயன இந்த பொண்ணு மணியாக அப்புறம் புண்டவாயன அந்த உயர தூக்கி கட்டுருந்தேன். இந்த கை மாதிரியே அடி விடுவது அடி விடுவதுன்னா நான் எங்காயா போகட்டும்? நான் ஏரிக்கா கூட்டிட்டு போய் கூத்தாடிட்டோம்.
எப்படியா பானை உடஞ்சி கை மேல சுத்தி ரத்தம் வருது தெரு.
தக்காளி ஏ இப்படித்தான் வேலை செய்வியாடி தேவடியா பிள்ளையே.
இப்ப என்னன்னு கேட்கணும். ஏடி தேவடியா பிள்ளைய, இப்படித்தான் நீ வேலை செய்யற லட்சணமா?
அப்படி அப்படி கேளு, அப்படி கேளு.
கேட்டுட்டேன் கேட்டுட்டேன். இந்த பாவத்தை கொண்டு போய் என் கழுவுன்னு தெரியலையே.
இப்பதான் எனக்கு ஏத்த பிறந்த நீதான். இங்க பாரு தேவடியா பிள்ளையே.
இப்படித்தான் வேலை செய்வியா? தேவடியா பிள்ளையே?
ஆறு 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 புண்டவாய ஆறு.
இல்ல இல்ல இல்ல, அங்கதான் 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 அங்கதான். இன்னொரு தடவை சொல்லட்டுமா? இன்னொரு தடவை சொல்லணுமா? இன்னொரு தடவை.
நல்ல சத்தமா உறக்க பொறுமையா அல்லா இருக்காதுன்னு கேக்குற.
ஆ ஆ ஆ
அப்படி இப்படித்தான் வேலை செய்வியாடி ஒப்பன ஓலி.
ஆ ஆ ஏடி இப்படிதான் வேலை செய்யும் கொப்பள ஓலு அறிவில்லை உனக்கு?
அப்படி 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 கேளு, அப்படி கேளு.
சொல்ற வேலையை செஞ்சுட்டு போவேன். இப்ப சந்தோஷமா போலாமா
ஐயோ, அடே சட்டாளா, ஐயோ அண்ணா,
கண்ணு? போலாமா? போலாம்.
அண்ணனி இந்த வார்த்தை சொல்லலாகுமா? அண்ணா,
ஒரு வேலை செய்ய தெரியல.
ஐயோ,
அடிக்கணுமா? நிஜமாலுமா?
ஐயோ, என் தாயார் இருந்திருந்தா எங்கிட்ட பக்கா இருப்பேன். என் தாயார் இருந்திருந்தா இந்த
அடிக்கணுமா? அடிக்கணுமா?
அடி அடிக்க
யார் அடிச்ச?
நீ தான் அடிக்க சொன்ன, உன்னை தான் அடிக்க சொன்ன.
யார் அடிச்ச? என்ன அடிக்க சொன்ன?
ஆமா, என்னபடி
இந்த புண்டமான என்ன அடிக்க சொன்ன? என்ன அடிக்க சொன்ன? என்ன அடிக்க சொன்ன?
நீதான் காஞ்சுமா
சோட்டாடி சோட்டாடி ஆரே பையா
காஞ்சுமா என்ன பக்கம் பண்ணாத. அடிச்சு வலிக்குதா?
சோட்டாடி
நீ தான் பொதுவா சொன்ன, நான் ஒன்னு அடிச்சுட்டேன்.
சோட்டாடி என்ன அடிக்கிறது?
அத்தை சோட்டா உளுந்து போச்சு.
ஐயோ,
சரி, நான் தெரியாத அடிச்சுட்டேன். இப்ப என்ன பண்ணணும்?
அவளை அடிக்கணும்.
ஆயிரம் தான் இருந்தாலும் அவ எனக்கு கூட பிறந்த தங்கச்சி தான். அடிச்சு போடுறேன், அடிச்சு போடுறேன். சொல்ற வேலையை கேட்கிறியா, கேட்க மாட்டியா? எதுக்கு உனக்கு அழுவாச்சு வருது? வேலை வச்சவன் வேலை வச்சவன் அழுவாச்சு வருமா?
அப்படி அப்படி போடு புண்டா, அப்படி போடு.
வேலை வச்சு அழுவாச்சு வருமா?
என்ன ஒரு போட்ட
ஒரு வேலை சொன்ன வேலை கேட்கணும்ல. என்ன வேலைக்கு?
அவ படிக்கிற பிள்ளைடா.
ஓய் அப்பா,
ஆண் மகனா எங்களுக்கு பிறந்தவனா? ஏய், ஒரு பெண் பிள்ளையை கை வைத்து அடிப்பது மாபெரும் குற்றம். அதிலும் தலைக்கு உயர்ந்த பிள்ளையை கை வைப்பது நீ எவ்வளவு பெரியவனாக இருப்பான். ஏய், பெற்றவங்களுக்கு பிள்ளையுடைய பாசம் தெரியும்டா, பெக்காத உனக்கு ஏடா தெரியும்?
பாரு, அப்ப நாம பிள்ளைங்க பார்க்காதவங்களா?
அப்ப நான் மலடியா?
ஐயோ ஐயோ காஞ்சு, அப்படி சொல்ல வேண்டாம்.
அப்ப நான் மலடியா? நான் மலடியா? ஐயோ, நான் இப்ப பாரதத்துக்கு இடத்துக்கு போய் உழுவுறேன்.
காஞ்சு காஞ்சு, நீ போக வேண்டாம், உழுவ வேண்டாம், நான் சொல்றத கேளு.
நான் உழுவுறேன், நான் உழுவுறேன். ஐயோ,
தொலைய போய் சாவிட்டு விடு.
அப்ப நான் மலடியா?
இந்த வார்த்தை சொல்லலாமா?
எப்படி உங்க அப்பன்
பாரு,
இங்க பாரு, என்னை பெற்றவன் தானே, இந்த வார்த்தையை நீ சொல்லலாமா?
டேய், 5 சிறு வயது அரியா பருவத்திலே, 10 சிறு வயது பருவமில்லாத பருவத்தில் கூட யாரும் அந்த பிள்ளையை நம்ம தொட்டதில்லை, இதுவரைக்கும் அடிச்சதில்லை. உன்னோட கூடி பிறக்கல, கூட்டு பால் ஒண்ணுல அந்த பிள்ளையை எப்படா கை வச்சு அடிக்க?
அப்பா அப்பா, கூடி பிறந்தா கூட்டு பால் ஊத்தினா சேர்ந்துதான் பிறந்தா, ரெண்டு பேரும் சேனையில வச்சு பால் ஊத்துனா எல்லாமே சரிதான். ஒரு வேலை சொன்னா கத்துக்கணுமா கத்துக்கூடாதா? இப்படி பொட்டுன்னு தட்டிவிட்டா அதுல என்னப்பா ஒரு கோவம் வந்துருது?
ஏங்க, உங்க அப்பன் சொல்றாரு பெத்த பிள்ளைய அடிக்கலாமா பெத்த பிள்ளைய அடிக்கலாமான்னு. நான் கேக்குறேன், பெத்த பிள்ளையாட்டம் மறுமூணும் பெத்த பிள்ளை, மறுமூணும் பெத்த பிள்ளை தாங்க.
ஆமா,
உங்க அப்பன் பண்ண வேலை என்ன தெரியுமா?
என்னது?
சண்டாளா நான் வெளியே சொன்னா இந்த பாப்பு மாதிரி நான் வெளியே போனேன்னா சின்னதுல இருந்து பெருசுல இருந்து எல்லாம் என்ன கையை பிடிச்சிருக்கிற அளவுக்கு நடக்கும். அப்பா
என்னதான் அப்படி சொல்லியிருப்பான்?
ஏன்னா அந்த அளவுக்கு நீ கேடு கட்ட தேவடியா.
உங்க அப்பா என்ன பண்ணாரு தெரியுமா?
என்ன?
நான் கட்டில படுத்துட்டு இருக்கும் போது என் பையனை நீங்க தான் ஒண்ணும் பண்றதில்ல, நாம ரெண்டு பேரும் உல்லாசமா இருக்கா கட்டலுக்கு கூப்பிட்டாண்டா அப்பா.
ஏண்டா சண்டாள பாவி, நீ எல்லாம் ஒரு பெரிய மனுஷனா?
ஏய்
மகள் வேற மருமகள் வேற இல்ல, மருமகளையே பெண்டாட பாந்திருக்கிறிய, நீ எல்லாம் ஒரு மனுஷனா?
ஏய், நீ சொல்வது தவறு. அதாவது ஒரு பெண்ணை சொல்வது மாபெரும் குற்றம். ஒரு பெண்ணை ஏறெடுத்து பார்த்தவனு கணவனும் மனைவி கூடி குழந்தவங்க தவிர ஒரு பெண்ணை ஏறெடுத்து பார்த்தவனு கூட இல்ல. அம்பலம் தெம்பலம் என்பால் பொய்யே, கூடையே சாவரம்பா ஒரு பொம்பளை, அதுவும் பொய்யே.
அப்படிங்கிற
தான் மேல பழிய போடுவா.
ஒருபோதும் நான் ஒத்துக்க மாட்டேன். என்னுடைய காஞ்சனா நான் இருந்து விட்டேன்னா அடுத்த கணமே என்னுடன் வந்து உடன்கட்டை ஏறி விடுவான்.
ஏங்க உங்களை கட்டையில வச்சு சபையில
ஒருபோதும் போய் பேச மாட்டான். இப்பேற்பட்ட பாரா சபையில கட்டல்ல வந்து வந்து சரிசமமா மாமனார் படுத்து கையை பிடிச்சி இழுக்கிறாங்கன்னு ஒரு பெண் வந்து எவ்வளவு மனக்கசை சொல்றான்னா அங்க நடந்திருக்கிறது என்னவா இருக்கும்?
சொல்லுவேன் நானு
அவன் கையை பிடிச்சி இழுத்துருப்பாங்க கழுத்து தாயாளி.
சொல்லுங்க நீங்களே.
இங்க பாரு, உனக்கு இந்த எதுக்கு அந்த வேலை?
ஏய் இங்க பாரு,
ஓய், வயசுதான் ஆகி போய் உனக்கு அறிவு இல்ல, வயசானாலுமே உன் பொண்டாட்டி உன் கூட இருக்கிறல்ல.
ஏய் இங்க பாரு, நீ பேசுவது எல்லாம் சரியில்லாத முறை. நீ காமத்துக்கு அடிமையாகி விட்டா இனிமேலும் எங்க
நான் காமத்துக்கு அடிமையாகிதான் மருமக கட்டல போய் படுத்தினா
காமத்துக்கு அடிமையாகி விட்டா இனிமேல் பெத்த பாசமும் இல்ல, பெத்த பிள்ளையும் என்ன மதிக்க மாட்டேன், கூட பிறந்தார் இல்ல, என் இளைய மகன் தான் என்னை காப்பாத்த வரவள்.
கேளுங்க நல்லா.
ஆனா நீ உன்னோடு நான்
தெரியுமே, ஒரு கண்ணுக்கு சுண்ணாம்பு ஒரு கண்ணுக்கு நீ விளக்கெண்ண வைப்ப. அப்பயுமே என் பொண்டாட்டி சொன்னா ஒரு கண்ணுக்கு விளக்கெண்ண ஒரு கண்ணுக்கு சுண்ணாம்பு, சின்னமாவும் போயிட்டான்னு வந்து சிவ பூஜை செய்யறாங்க மன்னா நீ நம்பாதன்னா.
அன்னைக்கே தெரியும் எனக்கு. செய்யறாங்க உண்மைதான்.
அப்பவும் தாய் தந்தை தங்கச்சி இருக்கிறான்னு மனசார நான் நம்பினேன். அது வேற. இன்னைக்கு வந்து காம மயக்கம் என்ன கண்ணை மறைச்சிருச்சு, அதனாலதான் அப்படி பேசுறேங்கிறாங்க. இங்க இருக்கிறவங்க எல்லாம் இருக்கட்டும், குவார்டர் பாட்டில இருந்து புல்லு வரையில ஊத்துட்டோம், வண்டி கீழே போட்டு கூட எந்திரிச்சு போட்டோம்.
எந்திரிச்சு போட்டோம்
அவன் வீட்டுல தானே போய் போதுறோம், மத்த வீட்லயே போய் போதுறோம். ஒன்னாட்டம்
கிடையாது.
ஏய் ஏய், உன் மனைவி தவறாக சொல்லி எங்களை தவறு, அதாவது பழி சுமத்துறா.
கட்டில மாத்தி போய் படுத்தியே இல்லையா? கையை பிடிச்சி இழுத்தியே இல்லையா?
நாங்க பழிக்கு ஆகவில்லை. இதோ நான் உனக்கு இந்த அரண்மனை உனக்கு சொந்தமாகணும், நீங்கள் இருவரும் சந்தோஷமா இருக்கணும். என் மகளை பெத்தவங்களுக்கு பிள்ளை பாசம், என் மகளை என் உயிர் உள்ள வரைக்கும்.
போடுறான் பாரு, பகல் வேஷம் போடுறான் பாரு, மருமூளை கையை பிடிச்சி இழுத்து விட்டு பகல் வேஷம் போடுறான் பாரு.
அத்தா அத்தா ஏதோ உண்மை வெளியே வந்துருச்சேன்னு.
கேட்டுக்க, என் பிள்ளைய யாரும் கை தொட்டு அடிக்க கூடாது. என் பிள்ளை என் உயிர் உள்ள வரைக்கும் ஒரு வேலையும் செய்ய முடியாது. கானகத்துல சென்று இதோ விரவு அடைச்சு கூட என் பிள்ளை காப்பாத்து எனக்கு வழி தெரியும். போடா போடா.
நீலி கண்ணீர் வடிக்க வேண்டாம்.
ஏங்க ஏங்க இங்க வாங்க.
அங்க பாரு, இங்க பாரு, இருடி. என்னது காணங்க சென்று கல்லு வேற ஓடச்சு வச்சு கூட பிள்ளை காப்பா தெரியுமா?
உண்மைதான்.
அப்படியா?
ஆமா.
அப்படிதான் பண்ண நீ பண்ண போற சகல. என்ன சகல நான் சொல்றது என்னன்னா, சகல முறையாவது உனக்கு வெக்கமா இல்ல, நீ பெரிய மனுஷன் தானே.
ஏங்க
நான் தான் முதலே சொன்னேன், ஆசைக்கு அளவில்லடா. அது பெண் மீது மோகம் கொண்டா அவனுக்கு அதை விட பைத்தியம்.
ஆமாங்க, இதுன்னு சொல்லிக்கிறாங்க.
நீ ஒரு பைத்தியக்காரி, இப்ப அவன் வைத்தியக்காரி.
ஒரு 60 வருஷத்துக்கு மேல போனா, அரை கிலோனுக்கு மேல போனா வந்து புத்தி கொஞ்சம் வேலை செய்யாதான்.
ஆமா
அதனால வந்து கட்டில மாத்தி படுத்துட்டாங்க. நாடு நகர நவீன செங்கோல் உப்பு சட்டி வரையோடு அத்தனையும் எங்களுக்கு கொடு. இப்படி இப்பயே போறப்படு நீ சொன்ன மாதிரி அந்த கானகத்துக்கு.
எடுத்துக்க எடுத்துக்கடா.
ஏங்க ஓட்டி ஆச்சு.
என் மனைவி மேல இருந்த நகையும் என் மகள் மேல இருந்த நகையும் ஏற்கனவே பிடுங்கி வைத்து விட்டார். என் இடத்துல எனக்கு இருந்த ஆடை ஆபரணம் அனைத்து அவ அவுத்து வைத்து விட்டோம். எடுத்துக்கங்க.
ஓ, கட்டன் துணியோட போட சொல்றீங்க.
இதோ கட்டண துணி கூட சொந்தமில்ல. இங்க பாரு, புடி வேட்டிய
ஆளுக்கு கொஞ்சமா கிழிச்சு இடுப்புல கட்டிட்டு போங்க.
பொண்டாட்டி கட்டி சொல்ல
எப்படியா
போட்டு போட்டியே அந்த கானகம் தான் போக வேண்டும். அந்த நீ கல்வை என்று பேரெடுத்து ஏ கிழவா, அந்த கானகத்துக்கு போடா நீ. அந்த நீ வனவாசம் போக வேணும். என் உடனே முட்டாள் பையனே, காம எண்ணம் கொண்டவன் மாதிரி மருமக கிட்ட சேர போயிருக்கிறான் பாரு. எப்பேற்பட்ட ஆளு வீட்டுல வைக்கலாமா? நிறுத்துறா. நான் யாருக்கு?
உனக்கு தான் அப்பா, உனக்கு தான், உனக்கு தான்.
இந்த நவநீத செங்கோல் யாருக்கு? இந்த சொத்து பத்தி யாருக்கு? எனக்கே தானே. உனக்கு என்ன மேட்டுங்க என்ன வேலை? அந்த காட்டுல போயாவது கை கால் அடங்கி கம்முன்னு இருப்பியா?
ஏய், நான் அடங்கி இருக்கிறது இதோடு நீ அடங்கி இருப்பியான்னு பாரு.
அப்படியா?
எனக்காவது இக்கதி, உனக்கு எக்கதியா தெரியல.
எனக்கு எந்த வேலையும் வராது. ஏன் மனைவி காஞ்சி இருக்க காஞ்சுமா காஞ்சுமா
மாமா மாமா
எப்படி இப்படி வாங்கிக்கணும்னா பொண்டாட்டி, என் பொண்டாட்டி கட்டண மவனுக்கு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்ச, 6 மாசமா அலைஞ்சு கல்யாணம் பண்ணி வச்சு கடனை வாங்கி வச்சுன்னு சொன்னேன். உன் கடனை தீர்த்துக்கிறது என் பொண்டாட்டி வந்து படுக்கணுமாடா கழுத்து தாயாளி.
ஏன் அதுக்கு எதுக்கு உங்களுக்கு கட்டி வைக்கணும்?
ஏன்டா சகல, என் சகலத்தான் பாத்துக்காங்க எப்படி ஆண்டாளுன்னு.
அத்தான்
அதாவது சொல்லுவார்கள், புலி பசித்திட்டால் புள்ளையும் மண்ணை அருந்தாது.
ஆயா கம்முன்னு இருங்க ஆயா, கதைதாயா. ஏயா அப்படி இந்த காலத்துல நடந்தது அதை தான் நாங்க பேசுறோம். மற்றபடி எல்லாம் வீட்டுக்கு போட்டுங்க, மொதல் வீட்டுலாம் போக மாட்டோம். கம்முன்னு இருங்க.
புலி பசித்திட்டால் புள்ளையும் மண்ணை அருந்தாது. அது மாமிசம் மட்டும்தான் சாப்பிடும்.
ஆனா நீ தின்னுபிட்டியாடா கெழுத்து தாயாளி, நீ தின்னிய.
அடிப்பதெல்லாம் அது அகங்காரம். ஒருவன் அது அநாகரிகமாக பேசுவதும் அலங்காரம். ஆனா தீர விசாரித்து பாரு, அப்ப உனக்கு தெரியும், இப்ப தெரியாது.
என்னோட விசாரணை பார்த்து நீ புறப்படுங்க. இங்க என்ன வேலை உங்களுக்கு?
தேவடியானு கேளு. பாரு, இதுக்கு மேல இங்க இடம் இல்ல. இவ்வளவு தேவடியான்னு கேளு.
அவனு ஏன் அவன் தேவடியாங்கிறது உனக்கு தெரியாதா? அவன் தேவடியா தான்.
அப்படி சொல்லு.
வாய மூடு மகனே, நீனா அப்படியே ஒரே போடா போட்டுருவேன். யாரு மகன்?
பின்ன என்ன
கடல் கிட்ட கடந்து கப்பல்ல போனா அவனுக்கு சிவ பூஜை பண்ணனா ஒரு தரத்துக்கு ரெண்டு தடவை.
பண்றானா?
கொஞ்ச நாளும் பெரிய மாமன் இவங்க இருக்கலாம் பாரு, ஒரு கண்ணுக்கு சின்னாம ஒரு கண்ணுக்கு விளக்கண்ணு வைக்கணும்.
உன்னை இந்த ஒருத்தர் தான் பெற்றிருப்ப.
ஓரம் வச்சு நான் எதுக்கு என்னை அப்படி அனுப்பி இருக்கணும்? அவனையும் நிறுத்தி ரெண்டு பேருக்கும் பூஜை பண்ணிருந்தா ஒத்துருப்பேன்.
பாத்துட்டு போங்கடி தேவடியா சொல்லு.
செய்ததற்கான பழி அப்பவாவது தலைமுறை தலைமுறைக்கு தான் பலிக்கும். ஆனா இப்பெல்லாம் அது உடனுடனே பலிக்கும். இப்போ உனக்கு தெரியாது, நாங்க இல்லாத காலத்துல உனக்கு தெரியும்.
நாட்டை விட்டு போடு, நாட்டை விட்டு போடி தேவடியா.
தேவடியா போ அப்படி 10 நிமிஷம்
போ கானகத்துக்கு போ, போங்க போங்க, ஒரு நிமிஷம் கூட நிக்க கூடாது.
போமா.
போ போங்க. ஐயோ.
பாவம் புரியுமா? எல்லாரும் இருக்கிறாங்க.
ஐயோ அப்பா.
மகனே,
ஐயோ.
மகனே, சாமி.
ஐயோ.